வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. ரீசெண்டாக இந்த ஒரு நியூஸை நீங்கள் எல்லாருமே பார்த்து செம்மையாக ஷாக் ஆயிருப்பீங்க. actress navya nair அரை முழம் மல்லிப்பூவை வந்து அவங்க ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு போனதுனால அவங்களுக்கு ஒன்னே கால் லட்சம் ரூபாய் வந்து ஃபைன் போட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருமே ஷாக் ஆயிருப்போம். என்னடா அரை முழம் மல்லிப்பூ எடுத்துகிட்டு போனதுக்கு ஒன்னே கால் லட்சம் ஃபைனா அப்படின்னு. ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா வந்து இருக்காங்க ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்? இந்த மாதிரி என்ன மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்து ஆஸ்திரேலியா போகும்போது நம்மளால எடுத்துட்டு போக முடியாது, ஆஸ்திரேலியா இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்றதுக்கான ரீசன்ஸ் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்னவா இருக்கு அப்படின்றத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அதுக்கான டீட்டெயில் வீடியோ நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். இது info three sixty six. நம்ம எல்லாருமே இப்படி ஒரு ஆக்ட்ரஸ் இருந்தாங்க அப்படின்றதே மறந்துருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். navya nair வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல அவங்கள பத்தி அந்த அளவுக்கு ஒன்றும் அவ்வளோ ஃபேமஸா இருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்லை. பட் ரீசெண்ட் டைம்ஸ்ல அவங்க பத்தி வந்த நியூஸை பார்த்து என்னப்பா இந்த ஆக்ட்ரஸ்க்கு இவ்வளோ ஃபைன் போட்டாங்க, அதுவும் இந்த ஒரு காரணத்துக்காகவா அப்படின்ற மாதிரி நம்ம ஷாக் ஆயிருப்போம். பிரசன்னா கூட விழிகளில் அருகினில் வானம் அப்படின்னு அந்த ஒரு சாங்ல வந்து இவங்களை பார்த்திருப்போம். டக்குன்னு வந்து அந்த ஒரு ஞாபகம் வந்திருக்கும், ஆமா அவங்கள இவங்க அப்படின்ற மாதிரி. எதுக்காக இவங்களுக்கு ஒன்னே கால் லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் போட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க ஆஸ்திரேலியா போறதுக்கு ஃபிளைட்ல போயிருக்காங்க. அப்ப வந்து சாரி எல்லாம் கட்டிட்டு அவங்க ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்காக தான் அங்க போயிருக்காங்க. பட் அவங்க வந்து ஆஸ்திரேலியா போனதுக்கப்புறம் வந்து தலையில பூ வச்சுக்கலாம், சாரி எல்லாம் கட்டியிருக்கோம் அப்படின்ற ஒரு தாட்ல அரை மூளை மல்லிப்பூங்க, வெறும் அரை மூளை மல்லிப்பூவை அவங்க பேக்ல வச்சிருந்திருக்காங்க. இந்த ஒரு மல்லிப்பூவை வந்து நம்ம ஆஸ்திரேலியா இறங்கினோடனே அந்த ஏர்போர்ட் செக்கிங்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதுல வந்து பார்த்துட்டு ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் இந்த மாதிரி மல்லிப்பூலாம் இங்க எடுத்துட்டு வரக்கூடாது, ஸோ இதுக்காக நாங்க உங்களுக்கு ஒன்னே கால் லட்ச ரூபாய் ஃபைன் போடுறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க பயங்கர ஷாக் ஆயிருக்காங்க. என்னங்க அரை மூளை மல்லிப்பூக்கு ஒன்னே கால் லட்ச ரூபாய் ஃபைன் போட்டாங்களே, இது ரொம்ப புதுசா இருக்கு, இந்த விஷயம் வந்து நான் கத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்தது இந்த ஒரு சம்பவத்துல இருந்து. ஸோ இதை வந்து அவங்க ஒரு நோட்டாவே அவங்க ஷேர் பண்ணியிருந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு நியூஸ் வைரலா பரவ ஆரம்பிச்சுது. என்னங்க இது, அரை மூளை மல்லிப்பூ தானே எடுத்துட்டு போனாங்க, இதுக்கு எதுக்குங்க இவ்வளோ ஃபைன், அவ்வளோ ஸ்ட்ரிக்டானவங்களா ஆஸ்திரேலியாக்காரங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேருக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்திருக்கும். ஆக்சுவலி ஆஸ்திரேலியா வந்து one of the strictest country அப்படின்னு சொல்லலாம். அவங்க நாட்டுக்கு வரக்கூடிய பேசஞ்சர்ஸ் ஃபிளைட்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி பொருட்கள் எடுத்துட்டு வராங்க அப்படின்றத கவனிக்கிறது இல்லை. ஏன்னா அந்த நாட்டோட பயோசெக்யூரிட்டியில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. ஆஸ்திரேலியாவோட சுற்றுச்சூழல் பாதுகாப்புல அவங்க எந்த அளவுக்கு கன்சர்னா இருக்காங்க அப்படின்றதான் இந்த ஒரு சம்பவமே வந்து எக்ஸாம்பிளா சொல்ல முடியும். ஏன்னா ஆஸ்திரேலியால அந்த அளவுக்கு ஒரு biosecurity சட்டம் இருக்கு. அவங்களோட சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படின்றதுல அவங்க ரொம்பவே வந்து மும்முரமா இருப்பாங்க, தீவிரம் காட்டுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாவும் இருப்பாங்க அப்படின்னு தான். இந்த மல்லிப்பூவை தாண்டி ஆஸ்திரேலியா போகும்போது நம்ம என்ன மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போக முடியாது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய பூ, உலர்ந்த பூக்கள் அண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், இதை தாண்டி மூலிகைகள், மசாலா பொருட்கள் அப்படின்னு இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போக முடியாது. இதை தாண்டி ஸ்வீட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குலோப் ஜாமுனை கூட நீங்க ஆஸ்திரேலியாவுக்கு வந்து எடுத்துட்டு போக முடியாது. மைசூர் பாக், சோம்பப்படி, ஏன் அரிசியை கூட நீங்க வந்து ஆஸ்திரேலியாவுக்கு உங்களோட ஃபிளைட்ஸ்ல வந்து கொண்டு போகவே முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் தாண்டி வீட்டுல சமைச்ச ஃபுட் இருக்குல்ல, இப்ப நீங்க ஆஸ்திரேலியா யாரோ பார்க்க போறீங்க அப்படின்னா வீட்டுல இருந்து சமைச்சு உங்களோட பேக்டு ஃபுட்ஸை நீங்க எடுத்துட்டு போறீங்கன்னா அதுக்குமே அங்க அலௌட் கிடையாது. உங்களோட பெட் அனிமல்ஸை வந்து கொண்டு போகிறதுக்கும் அங்க வந்து அனுமதி கிடையாது. அதே மாதிரி பெட் அனிமல்ஸோட ஃபுட்டுக்குமே வந்து அனுமதி கிடையாது. டைரி ப்ராடக்ட்ஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஸ்திரேலியால ஃபிளைட்ஸ்ல கொண்டு போய் அவங்களோட நாட்டுல யூஸ் பண்றதுக்கு எந்த ஒரு அனுமதியுமே கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கொண்டு போக கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா சில விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட டிக்ளேர் பண்ணி அவங்க கிட்ட வந்து அபிஷியலா நம்மளுக்கு அது அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறம் சில பொருட்களை வந்து கொண்டு போக முடியும். அப்படி இருக்கக்கூடியது பேக்டு ஸ்நாக்ஸ், பிஸ்கெட்ஸ், ஸ்நா சிப்ஸ் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, குக்டு ஃபுட்ஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்க டிக்ளேர் பண்ணிடணும். இந்த மாதிரி நான் அவங்க வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க உங்களுக்கு, இன்கமிங் பேசஞ்சர்ஸ் கார்டு அப்படின்னு வந்து ஒன்று கொடுப்பாங்க. அந்த கார்டில் நீங்க இந்த மாதிரி ஃபுட்ஸ் ஏதாவது எடுத்துட்டு போறீங்களா, இந்த மாதிரி இருக்க சொல்லக்கூடிய ஐட்டம்ஸ்ல ஏதாவது எடுத்துட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கோம். அதுல நீங்க டிக் பண்ணியிருந்தீங்கன்னா அது என்ன பொருள் அப்படின்றத அவங்க செக் பண்ணி அவங்களோட பயோசெக்யூரிட்டிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவங்களோட சுற்றுச்சூழலுக்கு அது எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஃபுட்ஸ்ல வந்து இப்போ உங்க குழந்தைய வந்து நீங்க கூட்டிட்டு போறீங்க அப்படின்னாலுமே ஆஸ்திரேலியால அந்த பேக்டு பவுடர்டு மில்க் பவுடர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சீல்டு மில்க் பவுடர்ஸை வந்து கொண்டு போகிறதுக்கு அலோ பண்ணுவாங்க. பட் இதை எல்லாத்தையுமே நீங்க டிக்ளேர் பண்ணணும் அவங்க கிட்ட, இந்த மாதிரி நான் ஒரு பொருளை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றது. அப்படின்னு நீங்க டிக்ளேர் பண்ணாம அவங்களே வந்து அது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அதுக்கான ஃபைன் அமௌண்ட் அப்படின்றது ஆஸ்திரேலியன் டாலர்ஸ்ல ஆயிரம் ரூபாயில இருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து போடப்படும். நம்ம இந்தியன் அமௌண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் அப்படின்றது ஆஸ்திரேலியன் டாலர்ஸ்ல ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும். அந்த மாதிரி தான் navya nairக்கும் அந்த அரை முளை பூவை அவங்க வந்து சொல்லாம எடுத்துட்டு போனதுனால அவங்களோட ஆஸ்திரேலியன் டாலர்ஸ்ல தௌசண்ட் நைன் எயிட்டி ருபீஸ் வந்து ஃபைன் போட்டு ஒன்னே கால் லட்ச ரூபாய் இப்போ ஃபைன் அமௌண்ட்டை நம்ம இந்தியன் அமௌண்ட்ல வந்து நிக்குது. இதுல சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சில பொருட்களை நீங்க கொண்டு போறதை டிக்ளேர் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியால கோர்ட் வரைக்குமே போகிறதுக்கான விஷயங்களுமே வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா உங்களுக்கு புதுசா இருந்திருக்கும், இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆஸ்திரேலியால போன எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா? இந்த மாதிரி திங்ஸை கொண்டு போய் ஃபைன் வாங்கியிருக்கீங்க, இல்ல ஆஸ்திரேலியாவுக்கு இதுக்கப்புறம் போகணும்னு வந்து ஒரு தாட் வருதா அப்படின்றதெல்லாம் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு நம்ம இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸை subscribe பண்ணிக்கோங்க.